சோழவந்தான் அருகே நாச்சிகுளம் காளியம்மன் கோவில் ஆடிப்பூரத்தை ஒட்டி அம்மன்மற்றும்கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு அணிந்து கொண்டாட்டம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே நாச்சிகுளம் காளியம்மன் கோவில் தெருவில் உள்ள காளியம்மன், பகவதி அம்மன் விநாயகர், நாகம்மாள் கோவில்களில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மன்களுக்கு பால் தயிர் வெண்ணெய் உள்ளிட்ட அபிஷேகங்கள் செய்து வளையல் அணிவித்து வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து கிராமத்தில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு வளையல் அணிவித்து வளைகாப்பு நடத்தப்பட்டது நெகிழ்ச்சியாக இருந்தது. இதில் நாச்சிகுளம் மற்றும் சுற்று வட்டார பக்தர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை நாச்சிகுளம் கிராமத்தினர் மற்றும் இளைஞர் எழுச்சி மன்றத்தினர் செய்திருந்தனர்.
சந்தனமா நல்லா வச்சுடுக்கா, நல்லா வச்சுடுக்கா. ஆமா. செட்டப் கொஞ்ச நேரம் அமர்ந்து
பட்டினத்தில் அம்மா மரகதமா காட்சி தந்து நடக்கிறது. கண்ணாடி வளையல் பூட்டி கட்ட அத்தாள வளகாப்பு, அழகான வளகாப்பு, கண்ணாடி வளையல் பாருங்க, அந்த கட்டழகி போட்டா பாருங்க, கண்ணாடி வளையல் பாதத்தில உத்திரமா நேரத்தில ஆத்தாளுக்கு வளகாப்பு, எங்க அம்மாளுக்கு வளகாப்பு, நம்ம தங்க வளையல் பூட்டி தாய்க்கு வளகாப்பு, தங்க வளையல் பூட்டி தாய்க்கு வளகாப்பு, தேவரம் கூடி எல்லோ அந்த தேவிக்கு வளகாப்பு. எம்மா எம்மா தட்டு வரிசையம்மா தனி வருஷ தட்டு உடன், தட்டு வரிசையம்மா தனி வருஷ தட்டு உடன் சீதனங்கள் வந்து சேருது, அந்த மலையனூரில் சீதனங்கள் வந்து சேருது, வந்து சேருது. பட்டு புடவை கட்டி பல பல மரகட்டி பட்டு.